எல்லோருக்கும் வணக்கம். 11th வந்து ஈவினிங் மதகஜ ராஜாவோட ப்ரீமியர் நடந்திருக்கு. 12ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ரிலீஸ் ஆக போகுது. 12 வருஷம் கழிச்சு 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து 12 வருஷம் முன்னாடி இருக்கிற படம் மாதிரி தெரியல, புது படம் மாதிரி இருக்கு. முதல்ல உங்க எல்லோருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியா குடும்பத்தோட சந்தோஷமா கோலாகலமா இந்த விடுமுறையில பொங்கலை வந்து நல்லா கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. முக்கியமா நான் இந்த படத்தை பத்தி சொல்றதை விட ஒரு விஷயம் நான் சொல்ல விருப்பப்படுறேன். இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, எனக்கு கனடாலேருந்து கூட ஃபோன் வந்தது. எல்லோரும் வந்து என்னோட உடல்நிலை, அதாவது எல்லாரும் ஒரு தப்பான ஒரு கருத்தை வந்து பரப்புனாங்க. நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன் அந்த மாதிரி விஷயம்லாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. It was severe bout of fever. அன்னைக்கு என்னால் முடியல. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு படம் வருது, சுந்தர் சாரோட முகம் பார்க்கும்போது அந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் போய் எப்படியாவது உக்காந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் உட்காந்து நான் அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணேன். So there is no problem regarding my health. And என்னோட ஃபேன்ஸ், அதாவது என்னோட நண்பர்கள், நீங்கள் எல்லோரும் வந்து ஒவ்வொரு கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. உங்க எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நான் உங்களுக்கு எல்லோருக்கும் நான் வந்து ரெண்டு கையோட கை கோர்த்து நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும், மீடியா பொறுத்த வரைக்கும் என்னால் வந்து யூகிக்க முடியல. இன்னும் நான் வந்து 400 மெசேஜ்க்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும். அத்தனை மெசேஜ் குவிஞ்சுது. அஃப்கோர்ஸ் வேற மாதிரி ஒரு விஷயம் மீடியாவில் வரும்போது எல்லாரும் பயந்துட்டு ஃபோன் பண்ணி, எல்லாம் ஹைதராபாடு எல்லா ஸ்டேட்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க உடல்நிலை பற்றி. That love, get well soon, come back, come back, come back அப்படின்னு சொல்லும் போது எனக்கு I am on my feet right now. எனக்கு வந்து அதுதான் மெடிசன். எனக்கு டாக்டர் கொடுத்த மெடிசனை விட அவங்க மீடியா நீங்கள் கொடுத்த மெடிசன் தான் வந்து எனக்கு உண்மையிலேயே பலன் அடைஞ்சுது. மீடியா நண்பர்களுக்கு நான் உண்மையிலேயே நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அன்பு காட்டினதுனால தான் நான் 20 வருஷமா வந்து ஒரு நடிகனா வந்து இந்த மாதிரி மேடையில் நான் நின்று நான் பேசிட்டு இருக்கேன். எல்லோருக்கும் வந்து நான் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்களுக்கு. சோஷியல் மீடியா ஆகட்டும், டெலிவிஷன் ஆகட்டும், எல்லா பிரிண்ட் மீடியா ஆகட்டும், எந்த மீடியா இருந்தாலும் எனக்கு எத்தனை பேர் வந்து அன்பை காட்டி இருக்காங்க, அன்போட இருக்காங்க, என்னை லவ் பண்றாங்க, என்னை வந்து நேசிக்கிறாங்க, என்னை வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வோடு இருக்காங்கன்றது நான் இந்த தருணத்துல வந்து நான் உணர்ந்தேன். ஸோ உங்க எல்லோருக்கும் நான் வந்து நான் எப்படி ஒரு வார்த்தையால வந்து நான் சொல்ல முடியாது, நான் வந்து படங்கள் மூலியமா தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. இந்த படம் 12ஆம் தேதி, அதாவது நாளைக்கு இன்னும் சற்று நேரத்துல 12 மணி ஆக போகுது. காலையில் காலம்புற 9 மணி ஷோ. இந்த கதவு எப்போ திறக்கும் அப்படின்றது காத்துக்கிட்டு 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 நானும் சுந்தர் சார் வந்து இந்த இடத்துல நம்ம படம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷம் நம்ம வந்து பேசி பல வருஷம் பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த கனவு உண்மையிலே இப்போ ட்ரீம் கம் ட்ரூ வரும்போது it is an emotional moment. எல்லோருக்கும் வந்து பிடிச்சிருக்குன்றது அவங்கவுங்க முகத்துல இருக்கிற அந்த சிரிப்புலேயே தெரிஞ்சுது. இல்லைன்னா வந்து நழுவி அப்படியே போயிடுவாங்க. ஒரு படம் பார்த்துட்டு எல்லாரும் நின்று எல்லாரும் வந்து வாழ்த்துட்டு சொல்லிட்டு போறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த சக்சஸ் வந்து உண்மையிலேயே it goes to Sundar sir. Sundar sir வந்து one of the best commercial directors I have ever come across. My brother. இந்த எங்களோட காம்பினேஷன்ல வந்து இந்த படம் வந்து டெஃபினட்டா வந்து it's going to be Pongal, proper Pongal படம். குடும்பத்தோட போய் ஒரு ஒரு எல்லோரும் வந்து காசு செலவு பண்ணும்போது யோசிப்பாங்க. ஆனா இந்த படம் வந்து காசு செலவு பண்ணி வந்து படம் பார்க்கும்போது இந்த காசுக்கு ஏத்த மாதிரி ஒரு படம் பார்த்து சந்தோஷமா 2.5 மணி நேரம் வந்து குடும்பத்தோட படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து தமிழ்நாடு முழுக்க இல்ல, எல்லா மொழியிலும் உணர்வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குன்றது நான் சொல்றதை விட நாளைக்கு காட்சி முடிஞ்சோடனே, முதல் காட்சி முடிஞ்சோடனே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ மதகஜ ராஜா வந்து என்னோட favourite film after Sandakozhi. It is going to be a festival. ஒரு ஃபெஸ்டிவல்ல ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஃபெஸ்டிவல்ல ஒரு ஃபெஸ்டிவல் படம் கொடுக்கறது வந்து கடவுளா அமைச்சு கொடுத்த ஒரு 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 தேதி. இரு இரு பொறு பொறு, ஒரு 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 வருஷம் வந்து நானும் சொந்த சார் வந்து கேட்கும் போது வந்து கடவுள் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன், பொறு பொறு, ஒரு நாள் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும்னு. இன்னைக்கு வரும்ன்றது வந்து 9 நாள் 8 நாள் லீவு. 8 நாள் லீவ்ல வந்து கண்டிப்பா எல்லா குடும்பங்கள் வந்து ஏதோ ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு குடும்பத்தோட போய் பார்க்கணும், குடும்பத்தோட போய் பார்க்கணும், தனியா போய் பார்க்கணும்னு இல்லை, குடும்பத்தோட போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த படம் வந்து டெஃபினட்டா வந்து அவங்க கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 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 தரமான படமா வந்து இருக்கும் நான் நம்புறேன். திரும்பவும் சொல்றேன், நீங்க கொடுத்த அந்த அன்பு, ஆதரவு, அந்த that love. Vishal, please come back. Vishal, get well soon. Vishal உடல் கரெக்டாக பார்த்துக்கோங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்கறது, இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அத்தாரிட்டி எடுத்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயம் நான் வந்து மனசுல ஏற்றுக்கிட்டேன். இனிமே வந்து படங்கள் வந்து இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த படம், அடுத்த படம், அடுத்த படம், ஒரு பொறுப்பு வந்திருக்கு. டெஃபினட்டாக வந்து நல்லா வந்து வரும். Thank you media, thank you my fans. என் ஃபேன்ஸுக்கு வந்து I love you all. நீங்கள் வந்து என்னால் முடிஞ்சால் வந்து உங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரும் வந்து கட்டிப்பிடிப்பேன் அப்படின்னு யோசிக்கிறேன். என்னால் அது முடியாது. ஆனால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வந்து நான் வந்து கட்டி பிடிச்சி நான் வந்து நன்றி சொல்வேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you media.
This is my Priya's daughter, my granddaughter.
Hi ma. Hi.
She wants to take a picture with you.
Good.
படம் எப்படி இருக்கு சொல்லு.
Come, come. <laughs> Come.
இரு, நில்லு.
Thank you, thank you ma, thank you.
Thank you so much. Thank you.
ஆ, பேசுறேன்.
நான் பேசி முடிச்சிட்டேன்.
ஆ, முடிச்சிட்டேன்.
Thank you.
I'll come to the office.
Yeah.
Office வரேன்.
ஆமா, சக்சஸ் சக்சஸ் ஆமா.
ஒரு மணிக்கு, ஒரு மணிக்கு. ஆமா, நாளைக்கு night.
Congratulations.
Thank you sir, thank you,
So good, so good, so
thank you, thank you, thank you, thank you, thank you, thank you thank you, thank you so much.
okay. Look after yourself.
Ji, ஒரு குரூப் போட்டோ வேணும், வாங்க.
நீங்க தான், நீங்க ரெண்டு பேரும்.
வாங்க, சென்டர்.
Richard, Richard எங்க?
ரிச்சர்ட், ரிச்சர்ட்.
யாரு? யார் ரிச்சர்டா?
சரி ஜி, நம்ம எடுத்துடலாம்.
ரிச்சர்ட் எங்க?
ரிச்சர்ட் வாங்க. வெங்கட், கோயில் சார் வாங்க. வாங்க ரிச்சர்ட், போட்டோ வாங்க.
ரிச்சர்ட் இப்படி வாங்க.
இது எடுத்துடலாமே,
ஆ,
இது எடுத்துடலாம்.
ரிச்சர்ட் அது கீழே நிக்கிறாரு.
ஓகே, எல்லாரும் சரிங்கப்பா, சந்தோஷமா.
உள்ள உள்ள வாங்கண்ணே.
ஹாப்பி பொங்கல்.
ஓகே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம் போட்டுருவோம். Thank you for cooperation.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
வணக்கம்.
Done sir, super.
Thank you sir.
போயிடலாம்.
இந்த பையன் யாரோ மேல அனுப்பிச்சிருக்காங்க.
இவரும் ஆகலைங்க கங்காதரன் சார்.
இரு இரு இரு, நான் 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 எல்லாரும்.
நீ போன் கொடுங்க, நான் அவர் எடுத்து கொடுத்துருவாரு. இவர் எடுத்து கொடுத்துருவாரு, ராம்ஜி எடுத்து கொடுத்துருவாங்க.
அங்கிள், இந்த போன், இந்த போன்.
அவர் சொன்னாரு ஆமா ஆமா ஆமா. அண்ணா, உன் போன்ல எடுத்து அனுப்பிச்சு விட்டுருங்க.
ஒரே போட்டோ தான், ஒரே போட்டோ தான், ஒரே போட்டோ தான், ஒரே போட்டோ ஒரு போன்ல எடுக்கிறாங்க. இங்க பாருங்க சார். Okay, done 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 done. நீங்க அப்படியே முன்னாடி பப்ளிக் உள்ள விடாதீங்கப்பா.